தம்பி எங்கடா போயிருந்த?
வாயம்மா, என் பொண்டாட்டிக்கு பால் கொடுங்க.
எங்க போயிருந்த? ஏன்டா பொண்டாட்டிக்கு நீ பால் கொடுக்க போறியா?
என் உடம்பு சரியில்லை, பாலை காய வச்சு சுட சுட பதான் வாயில மூஞ்சிட்டு வந்து சேர்றேன்.
சரிடா குமாரு, வீண் வார்த்தையெல்லாம் வேண்டாம், எதுவும் பேச தேவையில்லை.
எதுவும் பேசக்கூடாது. எடை கண்டு போடுங்க, தின்ன கண்டு தூங்கு.
ஆமா குமாரு, ஏன்னா நீ நல்லவன் இல்லையா?
உன் கட்டெல்லாம் எந்த சபையும் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா சில காலம் நான் பூமியில இருக்கணும், கொழுவுல இருக்கிற ஆத்தா வந்துக்கிறான் ஆடக்கூடாது கூடாது.
ஆமாண்டா குமாரு.
நான் மந்திரி அம்மா.
சரிங்க குமாரு.
ஆமா, சபா வணக்கம்.
சபா வணக்கம். அரசாங்கத்தை அமைச்சர் இல்லையா?
ஆமா,
உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
வணக்கம் வணக்கம். கம்யூனிட்டி பையன் யார் இந்த மயிர் குடிக்கிட்டு இருக்கிறோம்?
என்னடா சொல்ற?
ஆமா, என் மத்த பேர்
ஆமாடா தம்பி, அங்க மட்டும் உங்களுக்கு வயிறு இல்ல?
அதுதான் தெரியல, நடுமத்துல கரெக்டா புரியுது.
சரிடா குமாரு, அதெல்லாம் வேண்டாம் விடு.
ஆமா ஆமா, பேசக்கூடாது.
என்ன வீண் வார்த்தையெல்லாம் தேவையில்லை. ஆமா, இன்னைக்கு நேரம் கிடையாதுடா.
ஆமா ஆமா, நீ ஒண்ணு வச்சு படைக்கணும்.
என்னத்தா?
பொறி கடலை.
அட கம்யூனிட்டி பையா, நல்லா தான் இருக்கிற எதுக்காட வச்சு பாடிக்கிறன்ற? தின்னு தின்னு ஒண்ணு தப்பு இல்ல குமாரு. யார் கொடுத்தது உனக்காக?
எங்க அக்கா.
யார் பார்த்துட்டு வாங்கி தின்னு தின்னு. சரி குமாரு, வல்லவன் பிடித்த சங்கை வஞ்சகர் போரு கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டு பின் வாங்கலாமோ?
வாவ், கஞ்சி உண்டு பின்னு வாங்கலாமா?
என்ன வாங்கலாமோ? ஏய், வல்லவன் பிடித்த சங்கை வஞ்சகர் போரு கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டு பின் வாங்கலாமோ?
வாவ், கஞ்சி பிடித்த சங்கை வஞ்சகன் ஒரு கஞ்சி உண்டு பின் வாங்கலாமோ?
துல்லிய மௌலிவத்து துளைக்கவோ விடவோ என்று செல்லிய ராமருக்கு செவிதனில் உரைக்க சென்றேன்.
உரைக்க சென்றேன்.
விளக்கம் என்ன?
எனக்கு தெரியாது, நான் ஒரு புண்டம்.
விளக்கம் தெரியாதே குமாரு, நீ என்னென்ன சண்டை பார்த்திருக்க?
எல்லா சண்டை பார்த்துட்டேன்.
அது சரி விடு. இந்த ஒரே உடல்ல ஒட்டி பிறந்த இந்த வலது கைக்கு இடது கைக்கு சண்டை வந்துச்சு அப்பா.
அந்த சண்டை தான் என்னம்மா அக்கிரமாக்குது?
ஏன் குமாரு?
ஒரே ஜனத்துல பிறந்தது இரண்டு கரம்.
ஆமா,
இந்த ரெண்டு கரத்துக்குள்ள எப்படி சண்டை வரும் என்று கேட்கிறேன்.
எப்படின்னு கேக்குற? அதுதான் வல்லவன் பிடித்த சங்கை வஞ்சகர் போரு கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டு பின் வாங்கலாமோன்னு இந்த இடது கை வலது கையை பார்த்து கேக்குது.
வாங்கலாமா? ஆமா
அது எதனால கேக்குது தெரியுமா? தென்னிலங்கை அண்டு வரும்படியான ராவணேஸ்வரன் இருக்கின்றார் அல்லவா?
ஆமா
அவர் சீதாபிராட்டி கலந்து கொண்டு சென்று இலங்கையில் சிறை வைத்தார்.
ஆமா. ஆஹா.
சிறை மீட்க வேண்டும் என்று 10 நாள் யுத்தத்தை நியமித்து சண்டை செய்து கேட்கிறாங்க.
ஆ ஞாபித்து. ஆஹா.
ஆமா, அப்படி சண்டை செய்யும் போது ஒரு நாள் தினத்திலே ராமபிரான் போஜனம் புசித்து விட்டு, போஜனம் என்ன?
ஆ ஆஹா. சாப்பாடு நல்லா சாப்பிட்டு வர்றாத சாப்பிட்டு அது வரைக்கும் பாரு.
சாப்பாடு சாப்பிட்டு உறங்குகின்ற வேளையிலே ஆமாண்டா. அப்படி உருங்குகின்ற வேலையில இந்த இடது கைக்கு வலது கைக்கு சண்டை வந்துருச்சு.
ஆஹா, சண்டை வந்துருது.
அதனாலதான் இடது கை வலது கையை பார்த்து கேட்கின்றது. அப்படி
என்னன்னு
வல்லவன் பிடித்த சங்கை வஞ்சகர் போரு கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டு பின் வாங்கலாமோ அப்படின்னு ஆமா, அதுக்கு வலது கை இடது கை பதில் சொல்லுது.
இவர் கேக்குறாரு. இவரை பார்த்து லட்டு லட்டு சாப்பிட போனாலும், ஜாங்கிரி சாப்பிட போனாலும், பொரியல் சாப்பிட போனாலும், பட்டாணி தின்ன போனாலும், எதை தின்ன போனாலும் மின்ன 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 நீ போற. ஏறிட்டா சூத்துக்காக பின்னால நான் போறேன்.
ஏண்டா அதுக்கு மட்டும்தானே போகுது?
சண்டைக்கு மட்டும் முன்ன நீ போற, பின்னால நீ போற அப்படின்னு இவரு கேக்குறாரு. இவரை பார்த்து சண்டைக்கு மட்டும் நான் முன்ன போவோம்.
அது ஏன்னு கேக்குறியா குமாரு?
வா, ஆமா, கூட்டுறோம் கூட்டுறோம்.
ஒரு வில் எடுக்கிறோம், அதுல அம்ப வச்சு கூட்டுறோம். எந்த கை முன்ன போகும், எந்த கை பின்னால வரும்?
இந்த கையில முன்ன போகும், இந்த கை பின்னால வரும்.
இடது கை முன்னால போகும் இல்லையா?
ஆமா,
அதனால அவரு வலது கையை பார்த்து கேட்கிறார் இல்லையா?
கேக்குறா
அதுக்கு வலது கை பதில் சொல்லுது.
என்னன்னு
என்னன்னு? துல்லிய மருதத்துவ
என்ன கம்யூனிட்டி பொறிக்கு தின்னுக்கிட்டு அது என்ன அமலம் பண்ணுது?
அது நாய்க்கு ஜீரணம் பிறந்து நின்று. ஏட்டா குமாரு, உனக்கு யார் இதை கட்டி அனுப்புனது?
வாவ், என் பொண்டாட்டி.
அதை எடுத்து வாயில வைடா சீக்கிரம். சரிடா.